தர்ம போராளி H.raja அவர்களுக்கு கொலை மிரட்டல் விட்டிருக்கான் ஒரு பரதேசி, ஒரு பிச்சைக்காரன் நாய் அப்படிதான் இதை சொல்ல முடியும். ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கொலை மிரட்டல் விட்டவனுக்கு பேர் வந்து தாம்பரம் யாகூப். இவன் வந்து தாம்பரம் மாநகராட்சியினுடைய 59வது வார்டு உறுப்பினர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த 59வது வார்டுக்கு உள்ளால உள்ள இந்துக்காரன் எல்லாம் ஓட்டு போட்டு தான் இந்த நாய் வந்து கவுன்சிலர் ஆயிருக்கு. எப்படிப்பட்ட ஒரு மத வெறியன், எப்படிப்பட்ட ஒரு தேச துரோகிய, ஒரு பயங்கரவாதிய நாம இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்வு செய்திருக்கோங்கிறத முத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இவன் எந்த கட்சியை சார்ந்தவன்னு பாத்தீங்கன்னா மனித நேய மக்கள் கட்சிங்கிற அந்த முஸ்லிம் மதவாத கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளரா இந்த ஈர புண்ணாக்கு மாடம் இருக்கான். அந்த கட்சியினுடைய தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க? ஜவாஹிருல்லா. அந்த ஜவாஹிருல்லாவும் இப்ப எம்எல்ஏ தான் திமுக கூட்டணியில. அந்த ஜவாஹிருல்லாவுக்கும் இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தான் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்து அவனை நம்ம வச்சிருக்கோம். பாத்தீங்களா? இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்து பாத்துடுங்க, இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்து இந்துக்களை, இந்து தலைவர்களை மிரட்டிட்டு அலையுது, கொலை மிரட்டல் விட்டுட்டு அலையுது. ராமகோபாலன்ஜி அருமையா ஒரு வார்த்தை சொல்லுவார். அதாவது வந்து நாய் வந்து வாலை ஆட்டலாம், வால் வந்து நாயை ஆட்டக்கூடாதுன்னு சொல்லுவார். இவங்களுக்கு அப்படி சொல்லப்பட்ட வார்த்தை வாசகம் தான். நீங்க வந்து உங்களுக்கு இந்த முதல்ல வந்து இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்தாச்சு, சரியா? இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாத்துக்குமே பாகிஸ்தானை அந்த சுதந்திர போராட்டம் வந்து நெருங்கி வரும்போது 1920கள் அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டு அந்த முகமது அலி ஜின்னாங்கிற அந்த நாய் அவன் ஆரம்பிச்சு அவன் வந்து அவன் நினைச்ச அந்த மத அடிப்படையிலேயே நாட்டை பிரிச்சான். அப்ப ஏன் வந்து சகோதரத்துவம் இல்லையா, மதம் என்ன பிரிந்தது போதும், இந்த புண்ணாக்கெல்லாம் அந்த அவனுக்கு ஏன் இல்லை அப்படி இல்லாம போச்சுது. அவனை பின்பற்றி வந்த இவங்களுக்கு மட்டும் எது இருக்க முடியும் எப்படி நம்புறீங்க? அதுதான் பிரச்சனை. இங்க வந்து மத பூசலை உருவாக்கணும், சண்டை உருவாக்கணும், அதுல குளிர்காயணும், குண்டு வைக்கணுங்கிறத தவிர வேற எந்த கொள்கையும் இந்த கும்பலுக்கு கிடையாது. ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து அவன் வந்து ஒரு பயங்கரவாதி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அவன் வந்து பயங்கரவாதி தான், அவனை பயங்கரவாதின்னு சொல்லிவிட்டாராம் H.raja. அதனால 2 மணி நேரம் H.raja அவர்களுடைய அந்த அவர்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல, போலீஸ் பாதுகாப்பு இப்ப அவருக்கு இருக்கு. அந்த இந்த மாதிரிப்பட்ட அந்த கொலை மிரட்டல் விட்டு நடக்கணும்ல, இதன் காரணமாக அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அந்த போலீஸ் பாதுகாப்பை இந்த மு.க. ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்களுடைய அரசாங்கம் 2 மணி நேரம் இது விளக்கணுமா? போலீஸ் பாதுகாப்பை விலக்கிட்டா இவர் அவரை கொலை பண்ணிடுவாராம். அதான் அந்த அச்சுறுத்தல். அப்படிதான் பேசியிருக்கா. நடந்தது எங்க? தாம்பரத்துல. அங்க நடந்த அந்த கூட்டத்துல கலந்துகிட்டவன் இன்னும் ஒரு முக்கியமான ஆள் யாரு? காந்திங்கிற எம்எல்ஏ, திமுக காரன். இந்துக்காரெல்லாம் ஓட்டு போட்டு தான் வெற்றி பெற வச்சிருக்கோம். இந்துக்கள் வந்து கொஞ்சம் உணர்வு பெற்று வர்றாங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், ஜவாஹிருல்லா யாரு சார்? கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி போவோமே. 1991 92ல அல்வுமாங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பை முத முத தொடங்குனது ஜவாஹிருல்லா தான். நம்ம நாட்டுல தமிழகத்துல அல்உமாங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு தான் 1998 கோயமுத்தூர்ல தொடர் குண்டு வெடிப்பு நடத்தி அத்வானி அவர்களுக்கு வைக்கப்பட்ட சதி திட்டம் அது. தேவாதீனமா அவர் தப்பிச்சிட்டாரு. அங்க வந்து ஒரு 58 பேர் செத்து போயிட்டாங்க. 240க்கு மேலப்பட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் காயத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. பலர் அதில் உயிரிழந்தாச்சு. இப்படி ஒரு படு பாதக செயலை செய்தது அல் உம்மா. அல் உம்மாங்கிற முஸ்லீம் பயங்கரவாத அமைப்பு. அந்த அமைப்பை தோற்றுவிச்சது 2 பேர். ஒன்னு அல் உம்மா பயங்கரவாதி பாஷா, இன்னொன்னு வந்து ஜவாஹிருல்லா. அல் உம்மா அப்படிங்கிற வார்த்தையே ஜவாஹிருல்லா கண்டுபிடிச்சு கொடுத்த வார்த்தை தான். ஜவாஹிருல்லா தான் அந்த வார்த்தையை வந்து அந்த பேரை வந்து உருவாக்கி இதுதான் அந்த அமைப்புக்கு பேருங்கிறத வடிவமைச்சு கொடுத்ததே வந்து ஜவாஹிருல்லா தான். எப்படி இவன் பயங்கரவாதியா இல்லையா? இந்த ஆளு பயங்கரவாதி தானே, பயங்கரவாதி தானே. பயங்கரவாதி குண்டு வைக்கிறவனா குண்டு வைக்கணும்னு தான் சொல்ல முடியும். பயங்கரவாத செயலில் ஈடுபடுறவனா பயங்கரவாத செயலில் ஈடுபடுறவன் தான் சொல்ல முடியும். வெளிநாட்டுல இருந்து சட்டத்துக்கு புறம்பாக கவாலா மோசடியில பணத்தை கொண்டு வந்தாலும் இந்த ஆளு. அந்த கேஸ் இன்னமும் நடைமுறையில இருக்கு, இன்னமும் நிலுவையில இருக்கு. தேச துரோகியே இல்லையா? சட்டத்துக்கு உட்பட்டு நாங்க நடக்க மாட்டோம்னு சொல்றவன என்ன செய்வீங்க? அவ்வளவு குண்டு வெடிப்பு குத்தவாளிகளையும் விடுதலை பண்ணணும்னு சொல்லி கொடி பிடிச்சிட்டு தெரியா? இவங்களும் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவானவனும் பயங்கரவாதி தானே. இதுதான் H.raja சொன்னார். இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த H.ராஜாவை இவங்க பண்ணணுமா? இதே மாதிரி தான் ஒவைசின்னு ஒருத்தன் அவங்க கட்சியில இருந்த தம்பின்னு நினைக்கிறேன், அவன் சொன்னான் 15 நிமிஷம் வந்து நீங்க ராணுவத்தெல்லாம் வந்து அமைதியா இருக்க சொல்லுங்க, போலீஸ்காரங்களாம் அமைதியா இருக்க சொல்லுங்க, இந்தியாவில ஒரு இந்துக்காரன் இல்லாம நாங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம்னு சொன்னான். ஆனா இவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், சுதந்திரம் அடையும் போதே உங்களுக்கான இடமெல்லாம் பாகிஸ்தான்ல கொடுத்து விட்டாங்க. உங்களுக்கு சேர்த்து தான் அங்க நிலப்பரப்பை பிரிச்சு வாங்கிட்டு போனாங்க. நீங்க சுதந்திரம் அடையதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் ஒரு தனிநாடு பிரியணுமான்னு கேட்கும்போது நீங்க எல்லாம் வேணும்னு சொன்ன கும்பல், அதனுடைய வழித்தோன்றல் உங்க ஆட்கள் எல்லாருமே 1-2 பேரை தவிர, அப்துல் கலாம் மாதிரியான இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய தேசியவாதிகளை தவிர, இந்த தேசத்துக்கு மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களை தவிர, பாக்கி அத்தனை கும்பலும் முஸ்லீம்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அத்தனை கும்பலுமே பாகிஸ்தான் வேணும்னு தான் கேட்டீங்க. பாகிஸ்தானுக்கு ஏன் வண்டி ஏறல நீங்க? உங்களை அன்னைக்கே இங்க இருந்து வண்டி பிடிச்சி இங்க இருந்து லாகூருக்கு அனுப்பி விடுங்க, அந்த தலைவலி இல்லாம இருந்திருக்கும். ஆனா நீங்க அதை செய்தீங்க. அதனுடைய இது வந்து இன்னைக்கு வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலையை அன்றைய தலைவர்கள், முக்கியமா வந்து நேரு, காந்தி இந்த மாதிரிப்பட்ட தலைவர்கள் செய்த தவறான பிழையினால இன்னைக்கு வந்து நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். தமிழகத்துல எத்தனை சதவீதம் சார் இருப்பீங்க முஸ்லீம்கள்? எல்லா முஸ்லீமும் சேர்த்து ஒரு 6% தேருமா? அதான் வால். 85% மேல இருக்கவன் இந்துக்காரன் நாய். இந்த நாய்க்கே வந்து வால் வந்து இந்த நாயை ஆட்டிச்சுன்னா என்ன ஆகும்? நாய் திரும்பி கடிச்சுன்னா என்ன ஆகும்? கடிக்கும்ல. நீங்க சும்மா போட்டு நாயை வந்து அந்த வாலை ஆட்டிக்கிட்டே இருந்தா ஒரு தடவை திருப்பி கடிக்கும்ல. கடிச்சா என்ன ஆகும்? 2 சம்பவம் சொல்றேன் உங்களுக்கு சுருக்கமா. ஒண்ணு வந்து இதே மாதிரி தான் குஜராத்ல வந்து சும்மா கிடந்த இந்துக்காரனா சீண்டிக்கிட்டே இருந்தாங்க உங்க சகாக்கள். அந்த பயங்கரவாத கும்பல் இதே மாதிரி வேலையை பார்த்தாங்க. பாகிஸ்தான்ல இருந்து பயங்கரவாதிகள் பயிற்சி எடுத்துட்டு நேரே வந்து நேபாளத்துல வந்து இறங்க வேண்டியது, இதான் பங்களாதேஷ்ல இறங்க வேண்டியது, அங்கிருந்து நேரே ஊடுருவி இந்தியாவுக்குள்ள வர வேண்டியது, இந்தியால இருந்து நேரே வண்டி பிடிச்சி நேரே வந்து குஜராத்ல வந்து அல்ல அகமதாபாத்துக்கு வர வேண்டியது. அகமதாபாத் சிட்டியில வந்து மணிந்த நகர் தொகுதிக்குள்ளே ஒரு இடம்ல நிறைய இடங்கள் இருக்கு. அதுல வந்து நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நேரடியாவே நான் அந்த இடத்துக்குலாம் போயிருக்கேன். அங்க வந்து டென்ட் போட்டு உள்ள உட்கார வேண்டியது. அதுக்குள்ள போலீஸ்காரனும் போக முடியாது, ராணுவமும் போக முடியாது, ஏன்னா எல்லாம் முஸ்லீம். இப்படியெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருந்தீங்க. பண்ணிட்டு என்ன சும்மாவே இருந்துட்டு இருந்தீங்க. 3 மாசத்துக்கு ஒருக்க அங்க கர்ஃபியூ போட்டுட்டே இருந்தாங்க. எதுக்கு? ரோட்ல சும்மா போகக்கூடிய இந்து பெண்களை பிடிச்சி மானபங்கப்படுத்தினீங்க. இந்து பெண்களை பிடிச்சி ரோட்ல மூஞ்சியை தேய்ச்சிங்க. இந்த கேடுகட்ட புத்தி எல்லாம் நான் செய்துக்கிட்டே இருந்தீங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க. குஜராத்ல அங்க இங்கே குண்டு வச்சுக்கிட்டுலாம் அடைஞ்சிங்க. விளைவு என்னாச்சு? பொறுக்கிறது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்தா இந்துக்காரன். 2002ல சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில்ல கோத்ராவில வச்சு எரிச்சிங்க. ஒரு 58 பேரை உயிரோட வச்சு எரிச்சிங்க இந்துக்காரனை. கொந்தளிச்சுட்டா திருப்பி ஒரே ஒரு சாத்து உங்களுக்கு சாத்தலாம், ஒரே ஒரு ரிவீட் திருப்பி அடிச்சா இன்னைக்கு வரைக்கும் அங்க குண்டு வைப்பும் கிடையாது, இந்த பிரச்சனையே இருக்கு. அமைதியாயிட்டு குஜராத் இன்னைக்கு வரைக்கும். அதனாலதான் வந்து இந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்கள் எல்லாம் வந்து மோடியை கரைஞ்சு கொண்டிருக்க காரணமே இதுதான். அன்னைக்கு அவர் முதலமைச்சர், அதான் பிரச்சனை. அன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஒரே ஒரு தடவை இந்துக்காரன் திருப்பி அடிச்சா என்ன ஆகுங்கிறதுக்கு குஜராத்ல 2002ல நடந்த சம்பவத்தை நீங்க ஒருக்க திருப்பி பார்த்துடுங்க. தமிழகத்துல 82ல ஒரு சம்பவம். அதாவது மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து கடல் நீர் ஆடுவாங்க. அது எல்லா புனித நீர் ஆடுறது வழக்கம். கடல் நீர் புனித நீர் ஆடிட்டு வர அங்க போகக்கூடிய இடத்துல வந்து சீண்டல்கள், தேவையில்லாத சீண்டல்களை தொடர்ந்து வருஷ கணக்கா பண்ணிட்டு வந்தாங்க. 82ல அதுக்கு ஒரு விடிவு காலம். திருப்பி ஒரு தடவை ஒரு அடி அடிச்சாங்க. மண்டைக்காடு கலவரம், அது மத கலவரம். மண்டைக்காடு கலவரம்ங்கிற பேர்ல அன்னைக்கு ஆரம்பிச்சது. ஒரே ஒரு தடவை திருப்பி 4 சாத்து கொடுத்தாங்க. அதோட இன்னைக்கு வரைக்கும் அமைதி பூங்காவாயிட்டு கன்னியாகுமரி மாவட்டம். எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியா இருக்கு. திருப்பி அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. இந்த யாகூபுக்கு தான் நான் சொல்றேன், இந்த தாம்பரம் யாகூபுங்கிற இந்த தற்குறிக்கு தான் நான் சொல்றேன். நீ பயங்கரவாதின்னா, இன்னும் நிறைய வார்த்தை இருக்கு. நீ பயங்கரவாதின்னா, அதாவது எப்பவோ ஒரு காலத்துல உங்க முன்னோர்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து படையெடுத்து வந்த முஸ்லீம் மன்னர்கள், அவனும் பயங்கரவாதி தான், ஆக்கிரமிப்பாளர் தான். அவனுடைய வாளுக்கு பயந்து போனதான் உங்க முன்னோர்கள். ஞாபகம் வச்சுடுங்க. வாளுக்கு பயந்து மதம் மாறினவங்க தான். ஒண்ணு அந்த குரானையும் படிச்சு பகவத்கீதையும் படிச்சு இதுல உள்ளதை விட சித்தாந்த ரீதி அதான் நல்ல மதம் அப்படியெல்லாம் போனது இல்லை உங்க முன்னோர்கள். நீங்களும் உங்க முன்னோர்களும் போனதை அப்படித்தான் போனோம். வாளுக்கு பயந்து போய் சுண்ணத்து பண்ணிட்ட ஆட்கள் தான். வெளிப்படையா பேசுவோம் என்ன, அதுதான் உண்மை. இதே மாதிரி அதே காலகட்டத்துல அந்த வாளுக்கும் பயப்படாம துணிஞ்சு நின்னவன் தான் மதம் மாறாம இருந்தான். உண்மைதானே? இப்படியெல்லாம் நீங்க உங்க முன்னோர்கள் அவங்க எந்த சூழ்நிலையில மதம் மாறினாலும் சரிதான், வாளுக்கு பயந்து மதம் மாறினவங்கிறது உண்மைதானே? வாளுக்கு பயப்படாம இன்னைக்கு வரைக்கும் துணிஞ்சு நிக்கிறவன் நின்னவன் இன்னைக்கு வரைக்கும் இந்துவா தான் வாழ்வனி வாழ்ந்துட்டு இருக்கவன் தானே எங்க முன்னோர்கள். அப்படித்தானே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். வீரம் எல்லாத்துக்கும் இருக்கும், கோழைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. திருப்பி அடிச்சா தாங்க மாட்டாங்க, தாங்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். உங்களால யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல குண்டு வச்சுட்டு அழகா போயிட்டீங்க, யாருக்கு பாதிப்பு? அப்பாவி அங்க கடை வச்சு சின்ன சின்ன வியாபாரம் பார்த்த முஸ்லீம்கள் தான் மாட்டினாங்க. அவன் கடையில எல்லாம் விநாயகருடைய போட்டோ தொங்க விட வேண்டியதாயிட்டு. பரதா போட்டுக்கிட்டு முஸ்லீம் பெண்கள் வந்து கடையில வியாபாரம் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகி போச்சுது. குல்லா போட்டுட்டு முஸ்லீம்கள் வந்து கடையில வியாபாரம் பண்ணல.
அந்த சேரத்துல பல ஆண்டுகளாக 98ல குண்டு வச்சுட்டீங்க. ஆனா அதுக்கு பிறகு பல ஆண்டுக்கு பல 10 ஆண்டுக்கு மேல இதே சூழ்நிலை தான் இருந்துச்சா இல்லையா? அது காரணம் நீங்க செஞ்ச இந்த வேண்டாத வேலையினால அவன் எல்லா முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்டாங்க. முஸ்லீம் கடைகளுக்கு இந்துக்கள் போகவே இல்லை. முஸ்லிம்கள்னாலே பயங்கரவாதிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகி போச்சு. மறுபடியும் அதே மாதிரியான ஒரு வேண்டாத வேலையை பார்க்காங்க. நீங்க வந்து உழைச்சி சாப்பிடுற ஆளு இல்ல, ஆனா உழைச்சி சாப்பிடுறான் பாத்தீங்களா அப்பாவி முஸ்லிம்கள், அவன் பொழைப்பில மண்ணை வாரி போட்டுறது. முஸ்லீம் கடையில வந்து சாதனம் வாங்கக்கூடாது இந்துக்கள்லாம் முடிவெடுத்தா என்ன ஆகும்? பாகிஸ்தானுக்கு போயிருவீங்களா? பாகிஸ்தானுக்கு போனாமல உங்க கூட இருந்த அந்த முகமது அலி சின்ன பேச்சை கேட்டு தனியா நாடு வாங்கிட்டு போனாங்களா? அங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க? பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு வண்டி ஏத்திருந்தா நீங்களும் அவங்க கூட இருந்து பிச்சை தான் எடுத்துட்டு இருந்திருப்பீங்க. தேவையில்லாத விவகாரத்தை உருவாக்காதுங்க. அதை விட கொடுமையிலும் கொடுமை இந்த அரசாங்கம், கேடுகட்ட அரசாங்கம், பயங்கரவாதிகளுக்கான அரசாங்கம், தீவிரவாதிகளுக்கான அரசாங்கம், குற்றவாளிகளுக்கான அரசாங்கம். ஆமா, அல்வுமா பயங்கரவாதி பாஷாவை வந்து விடுதலை பண்ணணும்னு சொன்ன அரசாங்கம் இது. சட்டமன்றத்துல தீர்மானம் போட்ட அரசாங்கம். ராஜீவ் காந்தியை கொலை செய்த கொலை குற்றவாளி பேரறிவாளனை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்த அரசாங்கம். ஏன்னா அவர் விடுதலை குற்றம் நிரபராதின்னு சொல்லி விடுதலை ஆனாரா? குற்றவாளி கருணையின் அடிப்படையில விடுதலை பண்ணாங்க கோர்ட். அப்படித்தானே? அப்படித்தானே விடுதலை ஆனா அந்த ஆளு? அவனை போய் கட்டி பிடிச்ச ஆளு அப்படின்னா குற்றவாளிகளுக்கான அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம். பல உதாரணம் இன்னும் இருக்கு. இந்த கேடுகட்ட அரசாங்கம் உங்களை இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்கு. சார், திமுக ஆட்சியில தான் சார் கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சது. கருணாநிதி முதலமைச்சராக கருணாநிதி சின்னமேளம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தான் கோயம்புத்தூர்ல 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி குண்டு வைக்கப்பட்டது. ஸ்டாலின் சின்னமேளம் அவர்கள் முதலமைச்சராக இப்போ பதவிக்கு 2021 வந்த பிறகுதான் கோயம்புத்தூர் கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல கார் வெடிகுண்டு வெடித்து சிதறியது. அதனால இது வந்து எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இந்த பயங்கரவாத கும்பல்களுக்கு குளிர் விட்டு போயிரும். எங்க இருந்தாலும் தமிழகத்துல வந்து கூடாரமா வச்சுக்கணும். இப்ப பாருங்க, கடந்த பல 3 வருஷத்துல பாருங்க, NIA வந்து தமிழகத்துல ஏராளமான ரைடு நடத்தி நிறைய முஸ்லிம் பயங்கரவாதிகளை அள்ளிட்டு போயிருக்காங்கன்னா என்ன காரணம்? எல்லாம் இங்கதான் வந்து பதுங்குது. இதுதான் உண்மை. அதனால இப்பவாவது முழிச்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த கூறுகட்ட முதலமைச்சர் கொஞ்சம் நியாயமா வேலையை செய்தாருன்னா, இந்த மாதிரிப்பட்ட மிரட்டல் விடக்கூடிய கும்பல்களெல்லாம் கைது பண்ணாருன்னா அமைதியாவே இருக்கும், ஓரளவுக்கு அமைதி இருக்கும். இல்லை அப்படின்னா வரக்கூடிய விளைவுகள் பயங்கரமா தான் இருக்குங்கிறதான் என்னுடைய பார்வை. நன்றி, வணக்கம்.